பார்த்துருப்பீங்க. அதுலேயே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா குட்டை ரக வாழை ஒன்று இருக்குது. வாங்க அதை பற்றி காமிக்கிறேன். இப்போ தான் தார் போட்டிருக்கு. அது வந்து முத்திருச்சு. எவ்வளோ உயரம்னா கரெக்டாக கரெக்டாக ரெண்டு அடி தான் வாழை. அப்படி சைடில் சின்ன சின்ன கன்னாக இருக்குது பாருங்கள். செடியாக அவ்வளோதான். கரெக்டாக ரெண்டு அடி தான் இருக்குது பாருங்க. ஒன்று கரெக்டாக ரெண்டு ரெண்டரை அடி இருக்குது. இது ஃபுல்லாக தார் போட்டுருச்சு. இது இப்போ தான் தார் போட்டிருக்கு. ஆனால் அதை.